Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கார்களின் வரலாற்றை இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் கோவையில் ஜிடி குழுமத்தின் சார்பில் கார் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து குழுமத்தை சேர்ந்த ஜிடி நாயுடுவின் பேரன் ஜிடி ராஜ்குமாரிடம் நமது செய்தியாளர் சுரேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
vintage cars அப்படின்னாலே கோவையில் எல்லாருக்கும் ஞாபகம் வருது GD car museum தான். அந்த அளவுக்கு பல கார்களுடைய வகைகள் அவங்க வச்சிருந்திருக்காங்க. அந்த வகையில் இப்போ கூடுதலாக ஹை பர்ஃபார்மன்ஸ் கார்ஸுடைய ஒரு கண்காட்சியும் துவக்க இருக்கிறாங்க. இது குறித்து நம்முடைய பேசுவதற்காக ஜிடி நாயுடுட கிராண்ட்சனான ஜிடி ராஜ்குமார் அவரிடம் கேட்கலாம். சார், இப்போ vintage cars தான் GD car museum ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. இந்த நிலையில் ஹை பர்ஃபார்மன்ஸ் காருடைய இந்த கண்காட்சிக்கான ஒரு அவசியம் ஏன் வந்தது? இந்த எக்ஸிபிஷனுக்கான நீடு என்ன?
இந்த vintage கார் செக்ஷன் திறந்து ஆல்மோஸ்ட் இப்போது ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ்க்கு மேலே ஆச்சுங்க. இங்கே உள்ளே வர பூரா நம்ம நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். வயசானவங்க நிறைய பேர் வர்றாங்க, குழந்தைங்க நிறைய பேர் வர்றாங்க. இந்த 18 வயசுலேருந்து 25 வயசு இருக்கிறவங்க அவங்க தான் அடுத்த தலைமுறை. அவங்க வந்து வர்றது ரொம்ப கம்மி. ஏன்னா நான் என்ன ஃபீலிங் நம்மளுக்கு வந்ததுன்னா, இந்த vintage காரை பார்த்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங். ஸோ நம்ம என்ன நினச்சோன்னா, ஃபாதர் என்ன நினச்சாருன்னா, இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கார் செக்ஷனை வாங்கி போட்டோன்னா அந்த சூப்பர் கார்ஸ் வந்து எப்பவுமே வந்து அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ரோட்லேயே ஓட்டிகிட்டு போனீங்கன்னா நிறையா பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு கார்ஸ் எல்லாம் வாங்கி வச்சோன்னா அவங்க அந்த vintage கார் ஒரு ஃப்யூச்சர் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி இல்லாமல் இல்லைங்க. ஒரு ஹிஸ்ட்ரி வந்து அதுதான் ஃப்யூச்சருக்கு கொண்டு போகும். ஸோ அந்த ஹிஸ்ட்ரி என்னங்கிறது அவங்களுக்கு தெரிய வரணும். ஒரு காலத்தில் எப்படி கார் பண்ணாங்கங்கிறது தெரிய வரணும். ஸோ இப்போ இனி ஃப்யூச்சரில் திறந்ததுக்கப்புறம் யார் இங்கே உள்ளே வந்தாலும் ஃபஸ்ட்டு vintage கார் செக்ஷன் பார்த்துட்டு நம்ம இந்தியாவில் என்ன கார் பண்ணோம், வித் கொலாபரேஷன் வித்தவுட் கொலாபரேஷன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்போர்ட்ஸ் கார் செக்ஷனுக்கு வர முடியும். ஸோ ஸ்போர்ட்ஸ் கார் செக்ஷனில் ஹை பர்ஃபார்மன்ஸ் இம்போர்ட்டட் கார்ஸும் இருக்குது. coimbatore இல் உற்பத்தி பண்ண ஃபார்முலா கார்ஸ் ஒரு கரிவர்தன் சார் ஆரம்பித்து இப்போ மிஸ்டர் பி விஜயகுமார் கண்டினியூ பண்ணுறாரு, எல்ஜிபி. அதே மாதிரி mister Anand of JA motor sport அவரும் கண்டினியூ பண்ணுறாரு. coimbatore வந்து ஒரு மோட்டார் ஸ்போர்ட் கேபிட்டலுங்க ஒரு காலத்தில். இனிமேலும் அது கண்டினியூ ஆகணும்.
எக்ஸிபிஷனில் முக்கியமாக அமையப்பட்டிருக்க கார்களுடைய மாடல்கள் என்ன, என்னென்ன கம்பெனிஸோடது முக்கியமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மெக்லாரன் இருக்குது, ஃபெராரி இருக்குது, Lamborghini, Porsche, Lotus, Aston Martin. ஒரு ஆஸ்டன் மார்டினை பிரிச்சே வச்சுருக்கிறோம்.
ஸோ உள்ளே என்ன எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். பீஸ் பீஸாக தொங்க விட்ருக்குறோம் ரூஃபிலிருந்து. ஸோ அந்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்தால் ஒரு காருக்குள்ளார இவ்வளவு சாமானம் இருக்கா, ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸ் காரில் எவ்வளோ சாமானம் இருக்குன்னு கிளியராக தெரிய வரும்.
அனைத்துக்கும் வரலாறு என்ற ஒன்று இருக்கிறது. அந்த வகையில் கோவையில் மோட்டார் ஸ்போர்ட்டுக்கு என்ன இருக்கக்கூடிய ஆர்வத்தை வரலாற்றுடன் தெரிந்து கொள்வதற்காக இந்த மியூசியத்தை திறந்திருப்பதாக ஜிடி ராஜ்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நீலமேகத்துடன் கோவையிலிருந்து சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.